கேரளாவின் பத்தினம்திட்டா மாவட்டத்தில் உள்ள பம்பாவில் அடுத்த மாதம் நடைபெறவிருக்கும் உலக ஐயப்ப சங்கம மாநாடு அரசியல் மற்றும் மத ரீதியாக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவாங்கூர் தேவஸ்தானமும் கேரள அரசும் இணைந்து நடத்தும் இந்த நிகழ்வில் பங்கேற்க தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சமீபத்தில் கேரள மாநில அமைச்சர் வாசவன் சென்னை வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை நேரடியாக சந்தித்து அவரை மாநாட்டில் கலந்து கொள்ள அழைத்ததும் இதற்கு காரணமாகும். இந்த அழைப்பை முன்னிட்டு பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக கேரள பாஜக தலைவர் ராஜீவ் சந்திரசேகர் சனாதன தர்மத்துக்கும் இந்து மத நம்பிக்கைகளுக்கும் எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த திமுக தலைவர்கள் தற்பொழுது தேர்தலை முன்னிட்டு ஐயப்ப பக்தர்களின் ஆதரவை பெற முயல்கின்றனர். இது முழுக்க முழுக்க வாக்கு வங்கிக்கான அரசியல் முயற்சி என குற்றஞ்சாட்டியுள்ளனர். மேலும் ஸ்டாலினும் அவரது மகன் உதயநிதியும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்துக்களை அவமதித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் சமீபத்தில் சனாதன தர்மத்தை அழிக்க வேண்டும் என்று உரையாற்றியதை எடுத்துக்காட்டாக முன்வைத்து அவர்களது செயல்கள் இந்துக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் விதமாக இருந்தன என்றும் தெரிவித்தார். இதற்கு பிறகு கேரளாவில் உள்ள பலரும் திமுக, விசிக, திகவினர் போன்ற தலைவர்கள் முன்பே இந்து கோயில்கள் மற்றும் மரபுகளை குறைத்து மதிப்பதாக பேசிய வீடியோக்களை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து ஸ்டாலின் மாநாட்டில் பங்கேற்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனையடுத்து தமிழக பாஜக தலைவர் நயினா நாகேந்திரனும் தனது எக்ஸ் தள பதிவில் மோசமான இந்து விரோத போக்கை கொண்ட திமுக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாநில தேர்தல்களுக்கு சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் தற்போது மத உணர்வுகளை நாடி வாக்குகளை ஈர்க்க முயல்கின்றன என்று பதிவிட்டிருக்கிறார். அவர் மேலும் கூறியதாவது: முதல்வர் ஸ்டாலின் உண்மையிலேயே இந்த புனித நிகழ்வில் பங்கேற்க விரும்பினார் முதலில் தமது கட்சி தலைவர்களிடம் இந்துக்களிடம் மன்னிப்பு கேட்க சொல்ல வேண்டும் என கூறியிருக்கிறார். அவரது பதிவில் குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்தை அழிப்பதாக கூறிய கருத்துக்கும், ஆ ராசா இந்துக்களை அவமதித்த கருத்துக்களுக்கும், பொன்முடி சைவம் மற்றும் வைணவம் குறித்த கருத்துக்களுக்கும், டி ஆர் பாலு கோயில்களை இடிக்கும் வகையில் பேசிய கருத்துக்களுக்கும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இது வெறும் தற்போதைய அழைப்பை மட்டும் சார்ந்ததல்ல. பல தசாப்தங்களாக திராவிட கழகத்தினரும் திமுக கூட்டணி கட்சிகளும் இந்து மதம், சனாதன தர்மம் மற்றும் கோயில் மரபுகளை குறைத்து மதிப்பதாகவே பேசி வந்துள்ளனர் என அவர் கடுமையாக சாடியுள்ளார். இதனால் உலக ஐயப்ப சங்கம மாநாடு மத மற்றும் ஆன்மீக நிகழ்வுகளை மட்டுமே பிரதிபலிக்க வேண்டிய நிலையில் அது தற்போது அரசியல் மற்றும் தேர்தல் நோக்கத்துடன் தொடர்பு படுத்தப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. முன்னர் இந்துக்களை அவமதித்தவர்கள் இன்று ஐயப்ப பக்தர்களின் ஆதரவை நாடுவது நேர்மையா என்ற கேள்வி சமூக ஊடகங்களிலும் பொதுமக்களிடமும் தீவிரமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது.